வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல்ல பொதுவான விஷயங்களை பற்றி தெரிந்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ள போவது பிள்ளை பேறு குழந்தை உருவாக என்ன சாப்பிட வேண்டும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஆண் பெண் இருவரும் முப்பது அல்லது நாற்பத்தைந்து நாட்கள் தொடர்ந்து மாதுளம் பழத்தை இரவில் சாப்பிட்டு வர வேண்டும். முருங்கைக்கீரையை அடிக்கடி உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். செவ்வாழை பழம் இரண்டு நாட்களுக்கு ஒரு முறை தொடர்ந்து சாப்பிடலாம். அல்லது அதை நறுக்கி தேனில் கலந்து பதினைந்து நாட்கள் சாப்பிட்டு வரலாம். பாதாம் ஐந்து, வேர்க்கடலை இருபது, முந்திரி ஐந்து, மூன்றையும் கலந்து வாயில் மென்று சுவைத்து சாப்பிடலாம். தினசரி போண்டா வடை போன்று பொரித்த உணவுகளை சாப்பிடலாம். ஒரு சில நாட்கள் வரை சாப்பிட்டு வரலாம். தினை அரிசி, தினை மாவு, தேன் இரண்டு ஸ்பூன் முதல் நான்கு ஸ்பூன் வரை சாப்பிட்டு வரலாம். சீமை அத்தி, பேரிச்சம்பழம் அடிக்கடி சாப்பிட்டு வரலாம். புழுங்கல் அரிசி, கோதுமை கலந்த கஞ்சி செய்து சாப்பிட்டு வரலாம். இவ்வாறு சாப்பிட்டு வர அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிட்டும் என்று முன்னோர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இன்று நாம் இந்த பதிவில் முன்னோர்கள் சொன்ன குழந்தை பாக்கியம் பெறுவதற்கான ஒரு சில வழிகளை பற்றி தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.